பெரும்பாலும் கிராமத்துல இருக்கிற பெண்களுக்கு எப்படியாவது சிட்டிக்கு போகணும்னு ஒரு ஏக்கம் இருந்துகிட்டே இருக்கும். அப்படி நகரத்துக்கு வர பெண்கள் ஒண்ணு படிக்கிறதுக்கு வருவாங்க, இல்ல வேலை செய்யறதுக்காக வருவாங்க. அப்படி சென்னை மாதிரியான நகரங்களுக்கு வர பெண்களுக்கு பாதுகாப்பு குறித்த கேள்வி எப்போதுமே இருக்கும். இதனால பல பேரு பெண்கள் விடுதியை தேர்ந்தெடுப்பாங்க. சில பேரு வாடகை வீடு, அப்பார்ட்மெண்ட்னு தேர்ந்தெடுப்பாங்க. இது வசதி படைச்ச பெண்களுக்கு வேணா பெரிய விஷயமா இல்லாம இருக்கலாம். ஆனா கிராமத்துல இருந்து நகரத்துக்கு வர பெண்களுக்கு இதை எதிர்கொள்றதே பெரிய சவாலா இருக்கும். இப்படி இருக்கும்போது படிக்கிறதுலயும் வேலை செய்யறதுலயும் முழுமையான கவனத்தை அவங்களால செலுத்த முடியாது. அப்படிப்பட்ட பெண்களுக்காக தான் நாங்க இருக்கோம்னு தோழி விடுதி திட்டத்தை தொடங்கி வச்சாரு முதலமைச்சர் மு க ஸ்டாலின். இப்படி ஒரு விடுதியை அரசே எடுத்து நடத்துறதுனாலையும் ஒரு அரசை விட வேற யார் நல்ல பாதுகாப்பு கொடுத்துட முடியுங்கிற நம்பிக்கையில இன்னைக்கு ஏகப்பட்ட மாணவிகள், இளம் பெண்கள் தோழி விடுதியில தங்கி படிச்சுட்டும் வேலை செஞ்சுட்டு வராங்க. சமூகத்துல மேல வரணும்னு நினைக்கிற பெண்களுக்கு இந்த தோழி விடுதி திட்டம் ஒரு வரப்பிரசாதமா இருக்கிறதா அங்குள்ள இளம் பெண்களே பெருமையா சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இங்க ரொம்ப பாதுகாப்பா நிம்மதியா இருக்கிறதாவும், இதனால கிராமத்துல இருக்கிற எங்க பேரண்ட்ஸும் எந்த பயமும் இல்லாம இருக்கிறதா தன்னம்பிக்கையோட சொல்றாங்க. இந்த நிலையில தான் பெண்களோட முன்னேற்றத்துக்கு கை கொடுக்கிற தோழி விடுதி திட்டத்துல இப்போ புதுசா பரங்கிமலை, ஓசூர், திருவண்ணாமலையில முப்பத்தொன்பது கோடி ரூபாய் செலவுல மூன்று தோழி விடுதிகளை திறந்து வச்சிருக்காரு முதலமைச்சர் மு க ஸ்டாலின். அதே மாதிரி சென்னையில தரமணி, சேப்பாக்கம், மதுரை, கோயம்புத்தூர், நாகப்பட்டினம், கிருஷ்ணகிரி, ஈரோடு, காஞ்சிபுரம், கடலூர், தருமபுரி, தேனி, சிவகங்கை, ராணிப்பேட்டை, கரூர் ஆகிய இடங்கள்ல நூற்றி எழுபத்தி ஏழு கோடி ரூபாய் மதிப்புல பதினான்கு தோழி விடுதி கட்டடங்களுக்கு முதலமைச்சர் அடிக்கல் நாட்டியிருக்கார். இதனால சென்னை மாதிரியே பல்வேறு நகரங்கள்ல இருக்கிற இளம் பெண்கள் இந்த தோழி விடுதியால நிச்சயம் பயன்பெற போறாங்கன்னு பெற்றோர்கள்லாம் மகிழ்ச்சி தெரிவிக்கிறாங்க. ஏற்கனவே பெண்களுக்காக மகளிர் விடியல் பயண பேருந்து, கலைஞர் மகளிர் உரிமை தொகை, புதுமை பெண், மகளிர் சுய உதவிக்குழு போன்ற பல திட்டங்களை அரசு பார்த்து பார்த்து செயல்படுத்திட்டு இருக்கு. இந்த நிலையில தான் கிராமப்புறத்திலிருந்து ஏராளமான இளைஞர்கள் நகரத்துக்கு வரதாகவும் அவங்களுக்கு இந்த மாதிரி எந்த திட்டமும் இல்லைன்னு நிறைய இளைஞர்கள் தங்களோட ஆதங்கத்தை வெளிப்படுத்திட்டு இருக்காங்க.